அன்னதான பிரபுவே என சாஸ்தாவை கூறுவோம். சாஸ்தா பக்தர்கள் யாவரும் இங்கு தர்மசாஸ்தாவே தங்களை அன்னதான பிரபுவாக கொண்டாடுகிறது. இந்த குடும்ப விழாவில் காட்சி தரும் கருணாமூர்த்தியே, பசிக்கும் வயிறுக்கும் பந்தியிட்ட பார்ப்புகள் பரந்தாமரே, உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்ற பழமொழிக்கும் உயர்வுக்கும் உரிய ஒரு தானம் அன்னதான சேவையே. அதை உங்களின் வாழ்நாள் லட்சியமாய்க் கொண்டு நடமாடும் ஆண் அன்னையாய் அனைவரின் மனதிலும் அன்பால் நிறைந்திருக்கிறீர்கள். தர்மம் தன் நிலை காக்கும், தானம் தன் குலம் காக்கும். தேடிச் சென்று இன்னார் என்று அறிந்து செய்வது தர்மம். யாரென்று அறியாமல் நாடி வருவோர்க்கு தன் மனதோடு செய்வது தானம். நீங்கள் என்றுமே எங்களுக்கு மட்டுமில்லை, உயிர்கள் வாழும் இந்த பிரபஞ்சத்திற்குமே தாராள பிரபுதான். உயர் திரு அன்னதான பிரபு பூபதி ஐயா அவர்களை சிறப்பு விருந்தினராக வரவேற்பதில் பெருமை கொள்கிறது தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா.